குருவை அடைந்தவர்களுக்கு துன்பம் வருமா? துன்பம் வந்தால் அவர் பார்த்து கொண்டிருப்பாரா? உங்களை அவர் காப்பாற்ற மாட்டாரா என்றும் பல கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கும். ஆனால் குருவை அடைந்தவர்களுக்கு தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்ட களம் நடந்து கொண்டு தான் இருக்கும். ஏன் போராட்டம் வருகிறது என்று எதிர்பார்த்தால் நம் குருவின் மேல் கோபம் வரலாம். ஆனால் உண்மையில் நாம் செய்த பாவங்களை கழிக்கக்கூடிய அத்தனை அத்தனை கருணை உள்ளம் கொண்டவர் நம் குருவானவர். அவர் தான் இந்த பிறவியில் முற்பிறவியிலோ போன பிறவியிலோ செய்த கர்மாக்கள் அனைத்தையும் கழித்து நமதை தூய்மை செய்வதற்காக பல இன்னல்களை நாம் கொடுப்பது போல நமக்கு தெரியும். ஆனால் அதை பொறுத்து கொள்ளக்கூடிய மனநிலையில் நாம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அதற்கான போராட்டங்கள் என்ன, இதனால் நடக்கிறது, எதற்கான இந்த வேதனை, எதற்கான இந்த சோதனை, எதற்கான இந்த இவ்வளவு பிரச்சனை, எதற்கான இவ்வளவு பெரிய போராட்டம் என்று பல வகையில் நாம் நொந்து கொண்டு தான் இருப்போம். நொந்துவிட்டால் எல்லாம் சரியாகிவிடுமா? இல்லை நாம் இதனால் குருவை நிந்தித்தால் நமக்கு எதுவும் கிடைக்குமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. குருவை நாம் அணுகும்போது எதுவும் தெரியாமல் ஒரு மனிதனாக தான் நாம் போகின்றோம். உதாரணத்துக்கு ஒரு படிப்பை நாம் ஒரு வாத்தியாரை நாம் அணுகும்போது அவர்கள் தங்கள் பாடகத்தை நடத்துகிறார்கள். பாடத்தை நடத்தும் போது அதில் மூலம் நாம் பாடங்களை கற்றுக்கொள்கின்றோம் அல்லவா? அதுபோல தான் குருவை நாம் அணுக அணுக நம் வாழ்க்கையில் பல சந்தேகங்களும் போராட்டங்களும் வந்து கொண்டே தான் இருக்கும். அதன் அனைத்தையும் நாம் கடந்து ஒவ்வொரு கட்டத்திற்கும் போகும்போது அவர் நமக்கு ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு புரிதலை கொடுத்து கொண்டு தான் இருப்பார். அது என்ன, எப்போது என்று அதுக்கான விடை நமக்கு தெரியாது. ஆனால் நம் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் நாம் தாண்டி போக வேண்டிய கட்டாயத்தில் நாம் போகியாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதை ஒன்றொன்றும் நாம் பொறுத்து கொண்டு நாம் மென்மேலும் நம் குருவை இடைவிடாது அவரது பாத சரணாகதி அடைந்து விட்டோம் என்றால் நம் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை கண்டிப்பாக நாம் மீண்டு வருவோம். அதுவரையில் நாம் எதை வேணாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனநிலை வர வேண்டும். அதுதான் குருவின் நாம் வைத்திருக்கும் பக்தி, குரு மேல் உள்ள அன்பு. இதுதான் உண்மையான பக்தியே, குரு பக்தி. ஆகவே குரு வந்தால்தான் உன் மனிதன் தெளிவடைவான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஓ, இப்படி நடந்து விட்டது, அவர்களெல்லாம் எப்படி இருக்கிறார்களே, என் சொந்தக்காரர்கள் இப்படி இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் முன்னேறிவிட்டார்களே, இவர்களெல்லாம் முன்னேறிவிட்டார்களே, என் உறவினர்கள், என் அண்ணன் தம்பி நன்றாக இருக்கிறார்களே, என் அக்கா தங்கை நன்றாக இருக்கிறார்களே என்று நாம் நினைத்து நம்மை நாமே நொந்து கொள்ளக்கூடாது, வேதனைப்படக்கூடாது. அனைத்தும் அறிந்தவர் குரு. அவருக்கு எப்போது எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்கக்கூடாது என்றும் அவருக்கு தெரியும். ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் கொடுப்பார் என்பதை நாம் மனதில் வைத்துக்கொண்டு நாம் வாழ்க்கையை கடத்தி கொள்ள வேண்டிதான் ஆக வேண்டும். இல்லை என்றால் பல குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். ஆனால் பல குழப்பங்களுக்கு பிறகுதான் ஒரு ஆற்றில் இறங்கும்போது ஒரு சேரானது எப்படி பல பேர் நடக்கும் பொழுது அது குழம்பி ஒரு பயன்படுத்த முடியாத நிலை எப்படி இருக்கிறதோ அதுபோல் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வரும் பொழுது நமக்கு ஏற்படும் துன்பங்கள் ஏற்படும் நேரத்தில் மனங்கள் பல வகையில் குழம்பிக் கொண்டு தான் இருக்கும். அது சிறு நேரத்திற்கு பிறகு நாம் அமைதியாக சிந்திக்கும் பொழுதுதான் அந்த சிந்தனையானது எப்போது தெளிவடையும். தெளிந்த ஒரு நீரோடை போல, ஆக தெளிந்த ஒரு சேறு எப்படி சேற்றில் உள்ள மண் எல்லாம் அடங்கிய பிறகு அது குடிப்பதற்கு ஏற்பட்ட ஒரு நீராக மாறும் போல மாறுமோ, அதுபோல நம் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களும் குழப்பங்களும் இதுபோல தான் எப்போதும் வந்து கொண்டே தான் இருக்கும். அதை போன்ற விஷயத்தில்தான் நம்மளை மீட்டு நம்மளை வாழ வைப்பார் குரு. அப்படிப்பட்ட ஒரு தருணம் வரும் வரை நாம் குழம்பிக் கொண்டே தான் இருக்க வேண்டும் அல்லது புலம்பிக் கொண்டே தான் இருக்க வேண்டும். இதுதான் இயற்கையின் நியதி. ஆக நாம் எதிலையும் வருத்தப்படாமல் நிதானமாக செயல்படும்போது கண்டிப்பாக குருவின் அனுகிரகத்தை நம்மளால் பெற முடியும். குரு ஏன் இப்படி செய்தார் என்பதற்கான விடை இப்போது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் சிறிது காலத்திற்கு பிறகு கண்டிப்பாக தெரியும் என்பதை நாம் உணர்ந்தே கொள்ள வேண்டும். குருவே சரணம், குரு பாதமே சரணம், மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.